இன்றைய நிறைவு செய்தியாக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து அமெரிக்க பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறார். இந்த சமயத்தில் பங்களாதேஷில் பார்க்குறோம், நிறைய ஹிந்து இன படுகொலையே அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. இது வரைக்கும் யாருமே வாய் திறக்கலை. உலக நாடுகளின் பெரும் தலைவர்கள்லாம் அமைதியாகவே இருந்தாங்க. தேர்தல் நேரத்தில் ட்ரம்ப் அவர்கள் வந்து ஒரு கண்டன குரலை எழுப்பியிருந்தார். இப்போ மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் அமெரிக்கா போற இருக்கிற இந்த தருணத்தில் அமெரிக்காவின் பாதுகாப்பு ஆலோசகர் ஜாக் சலீவியன் வந்து இந்த இடைக்கால அதிபராக இருக்கக்கூடிய முகமது யூனுஸ் கிட்ட பேசியிருக்கிறதாகவும், ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஒரு வார்னிங் கொடுத்துருக்கிறதாகவும், அந்த கம்ப்ளீட்டாக அங்கே ஹிந்துக்கள் மீது நடக்கக்கூடிய அட்டாக் உடனே நீங்கள் நிறுத்தி ஆகணும், இது அமெரிக்கா பார்த்துக்கிட்டு இருக்காது அப்படின்னு அவர் சொல்லியிருப்பதாகவும் செய்திகள் வெளிவந்திருக்கு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இந்த சமயத்தில் அந்த பங்களாதேஷில் வசிக்கக்கூடிய ஹிந்துக்களுக்கு ஒரு பெரிய ஒரு வணக்கத்தை செலுத்துகிறேன். They are very brave. இத்தனை இன்னல்களுக்கு மத்தியிலும் வந்து ஹிந்துவாக வாழ்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். யார் நான் தப்பிச்சு ஓடி வரான்னு யாரும் சொல்லலை. யாரும் அந்த மாதிரி யாரும் பெக் பண்ணல, எங்கெல்லாம் இந்தியாவில் அடைக்கலம் கொடுங்க யாருமே கேட்கலையே. இது எங்க நாடு, எங்க நாட்டில் நாங்கள் இருப்போம், எங்க உரிமையோடு இருப்போம், அந்த அடையாளத்தோடு இருப்போம், இங்கே தான் இருப்போம், எங்க நாடு.
இந்த அடையாளத்தோட
அதை நம்ம பாராட்டணும். ரெண்டாவது பாருங்க, இப்ப நடக்கக்கூடிய அந்த அரசாங்கம் வந்து ஒரு பப்பட் கவர்மெண்ட், அமெரிக்காவால் வைக்கப்பட்ட ஒரு அரசாங்கம் தான். அது வேற காரணங்களுக்காக ஒரு ஈக்குவேஷன்லாம் போட்டு வச்சாங்க. இப்போ அதே அமெரிக்க அரசாங்கம் அந்த பப்பட் கவர்மெண்ட் பார்த்து அடக்கி வாசி என்று சொல்லக்கூடிய சமயம் வந்திருக்கிறது. இது வருவதற்கு முன்னால பல ஸ்டெப்பு நம்ம நடந்திருக்கு. நமக்கு வந்து என்னன்னா, நம்ம அரசாங்கம் மோடி ஒன்றுமே செய்யலை, உடனே ஒரு கோபம் வந்திருக்கும். அங்கெல்லாம் தாக்கப்படுகிறார்கள், கோயில் தீ வைத்து எரிக்கப்படுகிறது, மோடி பேசாமையே இருக்காரு. மோடிக்கு அந்த உணர்வுகள் இருக்கும். அப்சல் கான் வதம் செய்யக்கூடிய அந்த கதையை சிவாஜி நீங்க வரலாற்றில் எடுத்து பார்த்தீங்கன்னா, கோட்டையை முற்றுகை எடுத்து அந்த வந்து பண்ணக்கூடாத அவ்வளோ அட்ராசிட்டிஸ் பண்ணுவான் அப்சல் கான். கடைசியாக வந்து சிம்பிளாக வந்து கதையை முடிச்சுட்டு போயிடுவார் சிவாஜி. ஆனால் அது வரைக்கும் ஒரு சில மாதங்கள் பொறுமையாக உட்கார்ந்து இருப்பார். அப்போ சிவாஜி பயந்திருக்கிறான் என்று சொல்லி அப்சல் கான் நினைப்பான். அந்த நினைக்க ஆரம்பிச்ச பிறகுதான் ஒரு தூது அனுப்புவார். ஆகவே பொறுமையாக இருந்து சில காய்களை நகர்த்தி வெற்றிகரமாக சில சுவாதீனமாக சில காய்களை நகர்த்தி இருக்கிறது நம்முடைய நாட்டு அரசாங்கம். குறிப்பாக வெளியுறவுத்துறை அமைச்சகம் ரொம்ப திறமையாக கையாண்டிருக்காங்க. அதை நம்ம பாராட்டாமல் இருக்க முடியாது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பாக்கி இது பங்களாதேஷுக்கு போகக்கூடிய அந்த மின்சாரம், அதானி குழுமத்தின் மூலமாக போகக்கூடிய மின்சாரத்தெல்லாம் வந்து நிறுத்தி இருக்கிறார்கள். இந்த பெரிய அந்த உள்நாட்டு கலவரத்தின் காரணமாக அங்கே வந்து இன்றைக்கு வந்து இந்த கலவரத்துக்கு முந்தைய யூனுஸ் வருவதற்கு முந்தைய பங்களாதேஷ் பார்த்தீங்கன்னு சொன்னால் உலகத்திலேயே மிகப்பெரிய textile export market market textile major share அவங்க தான். And one of the fastest growing developing country வேர்ல்டுலேயே.
அவன் வந்து கொஞ்ச நாள்ல வந்து ரெடிமேடுனா பங்களாதேஷ் சொல்லக்கூடிய அளவுக்கு வந்துடும். அந்த அளவுக்கு மேலே வந்தது, அது அப்படியே நின்று போச்சு. ஒன்று பவர், இன்னொன்று இங்கிருந்தா காட்டன் போகுது, மகாராஷ்டிராலேருந்து போகக்கூடிய காட்டன் அங்கே வந்து அந்த மாதிரி பண்றாங்க, லேபர் சீப். அப்புறம் அவங்களுடைய நோகவ் தெரிஞ்சு வச்சிருக்காங்க. இப்போ இதெல்லாம் வந்து அடி வாங்கி இருக்கிறது. அங்கே பங்களா அங்கே பங்களாதேஷில் அந்த ஆயத்த ஆடைகள் தயாரிப்பு குறைந்த உடனேயே லூதியானால, பஞ்சாப்ல, மகாராஷ்டிரா பல இடங்கள்ல அந்த மார்க்கெட்டை கேப்சர் பண்ணி கிட்டத்தட்ட இருபது பர்சன்ட்டுக்கு மேற்பட்ட மார்க்கெட் வந்து நம்ம நாட்டுக்கு வந்து விட்டது என்று ஒரு தரப்பினர் சொல்கிறார்கள். இதெல்லாம் நடந்திருக்கு முயற்சி. அப்போ பொருளாதார ரீதியாக அவர்களுக்கு வந்து புரிய வேண்டியதை புரிய வைத்திருக்கிறோம். முதல்ல உலகம் முழுக்க வந்து ப்ரெஷர் வந்திருக்கு, இன்டைரக்டா வந்திருக்கு. இப்ப என்ன இருக்குன்னா, நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அங்க போவதற்கு முன்பாகவே அவங்க பேசியிருக்காங்க. இதுதான் இல்லை ஹைலைட்டே இங்கே தான் இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இதுக்கு முன்னாடி யாரோ ஒருத்தர் வெளியுறவுத்துறை அமைச்சர் இங்க மாதிரி அங்க போறாருன்னு வச்சுக்கோங்களேன், இப்ப இங்க போறார், ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்னா, இப்ப இந்தியாவிலிருந்து வரக்கூடிய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஏதோ பேச்சுவார்த்தை உடன்படிக்கை அந்த மாதிரி வர்றாங்க இல்லையா, அப்போ அவரோட பேச்சுவார்த்தை சுமூகமாக நடைபெற வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அதை நாம செஞ்சாகணும், இல்லாட்டி சுமூகமா இருக்காது அப்படின்னு நினைக்காட்டி இந்த மாதிரி பண்ணிருப்பாங்களா? கரெக்டுங்களா? என்னுடைய அனுமானம் கரெக்டா?
போய் சே கண்டிப்பாக போய் சேரவே இல்லை அவர்.
ஆமா, போறதுக்கு முன்னாடியே, எப்ப ஜெய்சங்கர் வரதுக்கு முன்னாடி இதெல்லாம் ரெடி பண்ண விளையாண்டு அவர் நம்மகிட்ட சரியா பேச முடியாதுப்பா.
போ அவர் வர வர.
அப்ப நம்ம நாட்டுடைய வலிமையை அவர்கள் புரிந்து கொள்ள ஆரம்பித்திருக்கிறார்கள். இதான் இல்ல ஹைலைட்டிங் பாயிண்ட். தமிழ்ல ஒரு பழமொழி உண்டு, வல்லான் வகுத்ததே வாய்க்கால். நீ இதெல்லாம் மோடிட்டுல இந்த ஜம்பெல்லாம் பழிக்காது, ஜெய்சங்கர்ட்ட ஒன்றும் பழிக்காது, நீ பண்ணாட்டி அவன் வந்து வேற. அப்ப நம்முடைய நாடு வலிமையாகி கொண்டிருக்கிறது, வலிமையாக இருக்கின்றது என்பதை அமெரிக்க அரசாங்கம் புரிந்து கொண்டிருக்கின்றது என்பதுதான் இந்த செய்தியின் முக்கியமான ஒரு அம்சமாக நான் பார்க்கிறேன்.